TubeTamil வணக்கம். யாழ்ப்பாணம் ஊரெழுவில் அமைந்திருக்கின்ற ஒரு பழக்கடையில் இப்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். இந்த பப்பாசி பழத்தை பார்க்கின்ற பொழுது சுவைமிக்க கனியாக நம்மை வரவேற்றது. வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது நம்மை அழைத்து வாசத்துடன் அழைத்த இந்த பப்பாசி நமது தாய் நாட்டின் அழகிற்கு அத்தனை சிறப்பூட்டியது. இதோ கையில் தூக்கினாலும் பொய்யில்லாமல் விளைந்திருக்கின்றது இந்த பழம். இந்த வாழைக்குலை இந்த இடத்தில் திரைப்படங்களில் வருவது போன்ற ஒரு தோற்றத்தை தருகின்றது. கப்பல் வாழைப்பழத்தை இங்கே தொங்க விட்டிருக்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது நகைச்சுவை காட்சிகளில் வருகின்ற ஒரு தேநீர் கடை போல இதனுடைய தோற்றம் தெரிகின்றது. ஊரெழு நகரத்திலே ஊர் எழுந்து வருகின்ற இடத்திலே வாழையும் புலவனும் புகழ்பெற்ற பாடல் தந்த மண்ணிலே இது காணப்படுகின்றது. இதுபோல கப்பல் பழக்குலை இங்கே காண்கின்றீர்கள். இதுவும் மலிவான விலையில் வரவேற்று வழங்குகின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியம். இந்த கடையில் இருக்கும் கணவன் மனைவி அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளும் இந்த பழ வியாபாரத்தை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதாகவும் இது தமக்கு மிகச் சிறப்பை தருவதாகவும் வறுமையற்று வாழ்வதாகவும் கூறுகின்றார்கள். இங்கிருக்கும் பெரும் கப்பல் குலையானது வாழை மரத்தினால் தாங்க முடியுமா என்று நினைக்கும் அளவிற்கு நம்மாலே தூக்க முடியாத அளவிற்கு பாரம் மிக்க ஒன்றாக காணப்படுகின்றது. அதையும் இந்த இடத்தில் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். முக்கனிகளில் ஒன்றாகிய பலாப்பழம் இங்கே காணப்படுகின்றது. பலாப்பழம் வெடித்து அதனுடைய வாசம் ஆகா சிறப்பாக இருக்கின்றது. இதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தால் சுவை மேலும் சிறப்பாக அமையும். உலகத்தில் உள்ள பழங்களுடன் போட்டியிடும் இந்த பலாப்பழமானது உலக பலாப்பழங்களின் சுவை போட்டியிலே சுவையில் எல்லாவற்றையும் முந்தி நிற்கும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. ஊரளவில் இந்த காட்சியை கண்டோம். பழக்கடையின் முன்னால் பப்பாசி பழங்களை துண்டு துண்டாக வெட்டி தந்தார்கள்.
உங்களோட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நான் பார்க்குறேன். நான் நல்ல நிகழ்ச்சிகள் தரமாக இருக்கிறது. சந்தோஷம் சந்தோஷம்.
ரவிநந்தன் அவர்களுடைய கருத்து. உலக செய்திகளை பார்க்கின்ற அருமை நண்பர் பாபு அவர்கள் மிகச்சிறந்த குதிரை போல பாய்ந்து செல்லுகின்ற ஜமஹா மோட்டாரில் அமைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளில் நிற்கின்றார். காதில் தொலைபேசி, கைகளில் அவருடைய மகிழ்ச்சி, இவற்றை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஆனந்தமாக இருக்கின்றது. வணக்கம் பாபு அவர்களே, இரண்டு வார்த்தைகள் கூறுங்கள்.
உங்கள் நிகழ்ச்சியை நான் நெடுகிலும் பார்க்குறேன். நான் வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய உண்மையான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்தளிக்கிறீர்கள். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
நான் யூகேல வசிக்கிறேன். நான் இங்கே வந்துட்டு போகிறேன். நான் சின்ன சின்ன பிஸ்னஸ்கள் செய்கிறது, இம்போர்ட் பண்ணுறது, ஜென்ரேட்டர், அதோட அப்படியே போகுது.
வந்து இலங்கையில் பிஸ்னஸ் செய்யக்கூடியதாக இருக்குமா?
கொஞ்சம் கஷ்டம்தான். கிளியரன்ஸ் அதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். வருங்காலத்தில் ஈஸியாக அமையும்னு நினைக்கிறோம்.
இங்கிலாந்தில் இருந்து வந்து வர்த்தகத்தில் நம்பிக்கையுடன் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்ற பாபு அவர்களை பார்த்த பொழுது நமக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கின்றது. அவருடைய பணிகளெல்லாம் வெற்றி பெற்று அவர் சிகரம் தொட வேண்டும் என்று இந்த நேரம் உலக செய்திகள் அவரை வாழ்த்தி மகிழ்கின்றது. வணக்கம்.
Thank you very much.
இந்த அழகிய வாகனத்தை என்னிடம் தந்தவர் இங்கிலாந்தில் இருக்கும் பாபு அவர்கள். இதை ஓடி பாருங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். இப்படி யாழ்ப்பாணத்தின் பல இடங்கள் செல்லுகின்ற பொழுதெல்லாம் இந்த அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தொடர்ந்து நிலவிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த செய்தியை இந்த வாகனத்திலிருந்து தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாகனத்தினுடைய சத்தம் உங்களை குழப்பினாலும் கூட நமது உலக செய்தியை பார்ப்பவர்களினுடைய அன்பை காட்டுவதற்காக இதை தருகின்றோம். இங்கிலாந்தில் இருந்து யாழ்ப்பாணம் வந்து சொந்தமாக தொழிலை ஆரம்பித்து விரைந்து செல்லும் படகு, இந்த ஜீப் வண்டி உட்பட பலதை செய்து மாளிகை போல வீடை அமைத்து அருமை நண்பர் பாபு அவர்கள் ஒரு சாம்ராஜ்யத்தை வடபுலத்திலே அமைத்திருக்கின்றார். அதை பார்க்கின்ற பொழுது நமக்கெல்லாம் பெருமை மிக்கதாக அது அமைந்திருக்கின்றது. அந்த பெருமையை உங்களுடன் இணைந்து பகிர்ந்து கொள்ளுகின்றோம். நாங்கள் இங்கிலாந்து சென்றோம், டென்மார்க் சென்றோம், அமெரிக்கா சென்றோம் என்பது அல்ல. பாரதியார் கூறினார், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வம் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறினார்கள். அதுபோல இங்கிலாந்தில் இருந்து இலங்கைக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்து வழங்குவதில் பாபு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆனால் மேலும் வரி தொடர்பான விடயங்களிலும் இறக்குமதி தளர்வும் மேலும் வருமாக இருந்தால், அரசு அதை தருமாக இருந்தால் இதைவிட சிறப்பான சிகரங்களை தன்னால் தொட முடியும் என்றும் அவர் கூறுகின்றார். அவர் தந்திருக்கும் இந்த பானம் நெக்டோ, இதையும் பருகியபடியே உங்களுக்கு இந்த செய்தியை கூறும்படி கூறுகின்றார். ஆஹா, மிகச் சுவையாக இருக்கின்றது. அதோ நண்பர் சிரிக்கின்றார். இந்த சுவையும் இந்த குளிர்பானமும் இந்த ஜீப் வண்டியும் இந்த தாய்நாடும் மாமரங்கள் அடர்ந்த சோலையும் இங்கிருக்கும் மக்களும் சிரித்த முகமும் எங்குதான் கிடைக்குமோ என்று ஏங்கும் உங்களுக்காக இந்த செய்தியை தருகின்றோம். நீங்களும் இதுபோல புகழ்பட வாழ வேண்டும் என்று இந்த நேரம் TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக ஊரெழுவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.